அன்பே சிவம். அகத்தியர் பாடல் முப்பத்தி மூணு. மோட்சமது பெறுவதற்கு சூச்சங்கேளு, முன் செய்த பேர்களுடன் குறியை கேளு. ஏச்சலது குருக்களது குலங்கள் கேளு, எல்லாரும் கூடழிந்ததெங்கே கேளு. பேச்சலது மாய்களப்பா ஒன்றுமில்லை, பிதற்றுவார் அவரவரும் நிலையும் காணார். கூச்சலது பாளையந்தான் போகும் போது கூட்டோடே போச்சுதப்பா மூச்சுந்தானே. மோட்ச நிலை பெறுவதற்கு அது என விளங்கும் சூட்சப் பொருளை குருவிடம் கேட்டு அறிந்து கொள். இதனை முன் செய்து இரவா நிலை கண்டவர்கள் சொன்ன கூற்றை உதைக்கும் குறியை உன் உடம்பிலேயே உணர்ந்து கொள். இதையெல்லாம் அறியாது ஏமாற்றித் திரிந்த பொய்க்குருக்கள் குலமே அழிந்து போனதை தெரிந்து கொள். அவர்கள் எல்லாரும் உயிர் போகும்போது உடம்பு பட்ட மரண வழியை கேளப்பா. அவர்கள் உடம்பு கடைசியில் அழிந்து போவது சுடுகாட்டில்தானப்பா. அவர்கள் பேசிய வாய் ஞானங்களும் அவர்கள் கற்றுக் கொடுக்கும் மரணமிலா பெருவாழ்வென்றும் சாகா கலை என்றும் சொல்லும் கலைகள் எல்லாம் பொய்யப்பா. அதுவும் மாயையில் வீழ்வதை அன்றி வேறொன்றும் உண்மையில்லையப்பா. அவரவரும் தங்கள் வழியே உண்மையான உயர்ந்த வழி என்று பொய்களையே பேசி பேசி பிதற்றுவார்கள். தன்னையும் அறியாமல் தன்னை நம்புவோரையும் அறிய விடாமல் வாய்ஞானத்தை கூச்சலிட்டு பேசுவாரே தவிர மெய்யான நிலையை காணவே மாட்டார். அவர்கள் பேச்செல்லாம் மூச்சு நின்றபோது பொய்யாகி போச்சுதப்பா. அவர்கள் உடம்பும் கடைசியில் சுடுகாட்டில்தான் அழிந்து போகின்றதப்பா. பாடல் முப்பத்தி நாலு. மூச்சொடுங்கி போனவிடம் மாறும் காணார், மோட்சத்தின் நரகாதி இருப்பும் காணார். மாச்சென்ற வந்த வழி ஏற்றங்காணார், வழிமாறி நிற்கும் மணி வழியும் காணார். வீச்சப்பா வெட்ட வெளி நன்றாய்ப்பாரு, வேதங்கள் சாஸ்திரங்கள் வெளியாய் போச்சே. ஆச்சப்பா கருவுதனில் அமைந்தார் போலா, அவனுக்கே தெரியுமல்லால் அறிவாய் பாரே. உயிர் காற்றாக ஒடுங்கி நின்றதையும் அது மூச்சாக வெளியேறி உயிர் போன இடத்தையும் எவரும் காணார்கள். மோட்சம் எனும் சொர்க்கமும் நரகம் எனும் துன்பமும் நாம் செய்யும் இரு வினைகளால் வருவதே என்பதை அறியாமல் அதை விதியாக உருவாக்கும் இறைவன் இருப்பிடத்தை காணார். வாசி எனும் உயிர் மூச்சு ஆதியிலேயே இவ்வுடம்பில் வந்த வழியையும் அதனை ஏற்றி இறக்கி அக்காற்றை மாற்றி சுழுமுனியாக மணியாக நிற்கும் பொருளில் சேர்த்து நிறுத்தி உயிர் வளர்க்கும் வழியையும் அறியார். அவர்கள் பெற்ற மனித வாழ்வு வீணாகி போச்சுதப்பா. வீண் பேச்சுக்களை விட்டு உனக்குள் நின்ற வெட்ட வெளியை அறிந்து அதிலிருக்கும் பிரம்மத்தை உணர்ந்து அதையே பற்றி நின்று தவம் செய்து பாரப்பா. வேதங்கள் சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்லும் பிரம்மம் எதுவென்று உனக்கு வெளிப்படையாக உள்ளங்கை கனி போல தெரியுமப்பா. அப்பிரம்மம் எனும் மெய்ப்பொருளை அறிவதற்கும் அடைவதற்கும் விட்டகுறை எனும் பூர்வ புண்ணியம் கருவிலேயே சேர்ந்து அமைந்திருக்க வேண்டுமப்பா. பூர்வ புண்ணியம் உள்ளவனுக்கே அது கருவிலேயே அமைந்திருக்கும் உண்மை தெரியும். அவனுக்கே சோதியான ஈசன் தன்னுள் வெட்டவெளியாக நின்றிருப்பது தெரியுமல்லால் மற்றவர்க்கு தெரியாதப்பா. ஆதலால் நான் சொன்ன வழியில் வாழ்ந்து அறிவு எனும் ஆயுதத்தால் தவம் செய்து பாரப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.